டிராஃபிக் கண்ட்ரோல் டூ ஆல் பெட்ரோல் வெஹிக்கல் அண்ட் ஆஃபீஸர்ஸ் அம்புத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு சஸ்பெக்ட் வெஹிக்கில் வித்வுட் ஹெல்மெட் அண்ட் ப்ளாஸ்ட் வராங்க வெஹிக்கிள் நம்பர் டிஎன் என் ஃபோர்டீன் ஏஎம் டபுள் ஒன் சிக்ஸ் செவன் பிளாக் கலர் ஹிமாலயன் ரைடர் ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காங்க ஆல் செக் பாயிண்ட்ல இருக்க பெட்ரோல் வெஹிள்ஸ் அலாட்டாக இருங்க வெஹிக்கிள் எங்கே பார்த்தாலும் உடனே ஸ்டாப் பண்ணிடுங்க வெஹிள் ஸ்டாப் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் தகவல் சொல்லிடுங்க சேஃப்டி இன்சூர் பண்ணிக்கோங்க குட் ஈவினிங் சார் ஓ அம்பத்தூர் டிராபிக் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் இசூவ் பண்ணிட்டேன் வெஹிக்கிள் பார்த்தோன்னு நிறுத்திடுறேன் ஓவர் பேரிகேட் போடியா டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட்டு ஓவர் ஸ்பீடு இதுல ஹெல்மெட் வேற இல்லை லைசன்ஸ் எடுங்க எங்க அப்பா யார் தெரியுமா இருங்க ஃபோன் பண்ற செல்லான் வேண்டாம் செல்லத்துக்கு நம்ம ஸ்டைல புரிய வைப்போம் வண்டியில ஏற்றுக்கு கார்த்திக் ஐயப்பா என்ன உங்க வண்டி மேக்ஸிமம் ஸ்பீடு ஒரு எண்பது தொண்ணூறு போமா டாப் ஸ்பீடு ஒன் எயிட்டி நான் டூ டுவெண்ட்டி வரைக்கும் போவேன் இவ்வளவு நாள் பறந்து அடிச்சுக்கிட்டு எதையுமே பார்க்காம போயிருப்பீங்க இன்னைக்கு கூட மெதுவாக வந்து இந்த உலகத்தை பாருங்க இருபதுலேயும் பாருங்க அப்பா அம்மா குழந்தை குடும்பம்ங்கிறது ஒரு அழகான குருவி கொடு தம்பி நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக போறது தான் த்ரில்லு ஹீரோ விஷம்னு நினச்சிக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி அந்த கூட்ட கலைச்சிடாதீங்கயா இந்த சாலையை ஸ்கூல் குழந்தைங்க வயசானவங்க மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் பயன்படுத்துகிறாங்க அவங்க உங்களுக்குன்னு ஆயிரத்துக்கு கனவுகள் இருக்கும் கற்பனைகள் இருக்கும் கடமைகள் இருக்கும் நம்ம போனால் போலீஸ் பிடிப்பாங்க ஃபைன் போடுவாங்க என்ன மேக்ஸிமம் ஜெயிலில் போடுவாங்க அப்படிங்கிற அலட்சியம் இருக்கக்கூடாது தம்பி நம்மளால் மத்தவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிற பொறுப்புணர்ச்சி இருக்கணும் ஆ எங்க போறோம் தெரியுமா ஜெயிலுக்கா சார் ம் வாங்க சொல்கிறேன் ஐயோ சரணம் ம் சாப்பிடுங்க உனக்கு அதான் சொல்லியிருக்கீங்க ஆ ஆ இனிமேலாவது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க தம்பி இப்போ வந்து ஓவர் ஸ்பீடு வித்தவுட் ஹெல்மெட்டு இது எல்லாத்துக்கும் ஃபைனை வாங்கிக்கப்பா சரிங்க அப்படியே இந்த ஹெல்மெட்டு காசு வாங்கிக்கோ சரி ஆல் தி பெஸ்ட் நல்ல படிங்க ஐயா இன்னூறு வித்தவுட் ஹெல்மெட்டு ஓவர் ஸ்பீடுங்கய்யா இன்னும் எத்தனை டிங்கா குடிக்கிறது வண்டியில் ஏற்ற கிலோமீட்டருக்கு மண்டையில் முடிய போச்சு வாழ்வின் சுவை வேகத்தில் இல்லை அமைதியில்தான் அழகான வாழ்க்கை நீங்கள் பாதுகாப்பாக வாழுங்கள் பிறரையும் பாதுகாப்பாக வாழ விடுங்கள் நன்றி